ஆண்டவருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 10 முடிய வாசிக்கலாம். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 10 முடிய. இந்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் என்னவென்று பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியால் எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதான காரியங்கள் என்று பேதுரு அவர்கள் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு, அதே போல் எங்களைப் போல விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதான வேத வார்த்தைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் 5 முதல் 10 வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், விசுவாசம் மட்டுமல்ல, விசுவாசத்தோட தைரியமும், தைரியத்தோட ஞானமும், ஞானத்தோடு இச்சை அடக்கமும், இச்சை அடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோடு தேவ பக்தியும், தேவ பக்தியோட சகோதர சிநேகமும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டிக் கொண்டு வாழுங்கள் என்று பேதுரு அவர்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் இங்கு பார்க்கிறோம். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது 5 முதல் 10 வசனங்கள் இருக்கிற அந்த வார்த்தைகள் என்னவென்று பார்க்கும் பொழுது, விசுவாசம் மட்டுமல்ல, விசுவாசத்தோட தைரியமும், தைரியத்தோட ஞானமும், ஞானத்தோட இச்சை அடக்கமும், இச்சை அடக்கத்தோட பொறுமையும் என்று பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இருந்து விசுவாசத்தோட கூட இவைகள் எல்லாமும் இருந்து நாம் பெருகும் பொழுது நாம் எப்படி இருப்போம் என்று பார்க்கும் பொழுது, 10ஆம் வசனங்கள் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 8 முதல் 10 முடிய அதில் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்ன என்று பார்க்கும் பொழுது, விசுவாசத்தோட தைரியமும், தைரியத்தோட பொறுமையும், பொறுமையத்தோட இந்த மாதிரி பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் நம் வாழ்க்கையில் இருந்து நம்ம பெருகும் பொழுது நாம் கனியற்றவர்களாய் இருக்க மாட்டோம், கனி கொடுக்கிறவர்களாய் மாறிவிடுவோம். அதுபோல வீணராய் சோம்பல் உள்ளவர்களாய் வீட்டில் அமர்ந்திருக்க மாட்டோம். நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு தைரியமாய் பிரசங்கிப்போம் என்பதை இந்த நாளிலே இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமில்லை, விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் இவை ஒன்றும் நம் வாழ்க்கையில இல்லாத போது நாம் குருடராய் இருப்போம் என்று இந்த 9ஆம் வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இவை எல்லாம் விசுவாசி என்று நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம், விசுவாசி என்று நாம் அநேகருக்கு காட்சி அளிக்கிறோம். ஆனால் அன்பில்லாதவர்களாய் இருக்கும் பொழுது, அதுபோல சகோதர சிநேகம் நம்மிடத்தில் இல்லாத போது, பொறுமை நம்மிடத்தில் இல்லாத போது, தைரியம் நம்மிடத்தில் இல்லாத போது, இச்சை அடக்கம் இல்லாத போது நாம் எப்படியா இருப்போம்? விசுவாசி என்று சொல்லிக் கொள்கிற நாம் இவை ஒன்றும் நம் வாழ்க்கையில இல்லாதவன் எப்படியா இருக்கிறான் என்று பார்க்கும் பொழுது குருடராய் இருக்கிறான் என்று 9ஆம் வசனம் நமக்கு தெள்ள தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடராய் இருக்கிறான் என்று பார்க்கிறோம். இவை இல்லாதவன் எப்படியா இருக்கிறான் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கும்பொழுது குருடராய் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோமா? விசுவாசி என்று சொல்லிக் கொடுக்கிற நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோமா, இல்லை குருடராய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை இந்த வார்த்தைகள் நிமித்தமாய் நாம் ஒவ்வொருவரும் விசுவாசி என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் ஒவ்வொருவரும் தங்களுடைய காரியங்களை நாம் பரிசோதித்து பார்க்கும் பொழுது நாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறோம் என்பதை, குருடராய் இருக்கிறோமா இல்லை கனி கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோமா என்று பார்த்து தங்களை தாங்களே சோதித்து அறிந்து நிதானித்து பார்க்கும் பொழுது நம்மளை நாமே, மற்றவர்கள் நம்மளை நியாயம் தீர்ப்பதல்ல, நம்மளை நாமே நாம் எந்த நிலையில இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து செயல்பட்டு இனி நாம் குருடராய் இல்லாதபடி நாம் விசுவாசி என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் கனி கொடுக்கிறவர்களா, ஏன்னா கனி கொடுக்க வேண்டும் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கை, கனி கொடுக்கிற வாழ்க்கை. கனி தான் நம்மளுடைய மற்றவர்களுக்கு சாட்சி அளிக்கிறது. நம்மளுடைய கிரியைகளும் நம்மளுடைய ஜெபமும் நம்மளுடைய காரியங்கள் ஜெபிப்பதும் வேத வாசிப்பதும் மாத்திரம் நமக்கு மற்றவர்களுக்கு சாட்சி அளிப்பதில்லை. எது நமக்கு கிறிஸ்தவன் என்று சாட்சி கொடுக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது நம்மளுடைய கிரியைகள் நிமித்தமாய்த்தான் மற்றவர்கள் நம்மளுடைய கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் என்று சாட்சி கொடுக்கிறவன் நம்மளுடைய காரியங்கள் தான், நம்மளுடைய கிரியைகள் தான் மற்றவர்களுக்கு சாட்சி அளிக்கிறது. அப்படி அப்போஸ்தலர்ல நாம் பார்க்கும் பொழுது பேதுரு அவர்கள் தான் இதை திட்டவட்டமாக எழுதியிருக்கிறார். இவையெல்லாம் இருக்கும் பொழுது, இவைகளிலிருந்து பெருகும் பொழுது நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள் என்று எழுதியிருக்கிறது. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுருவும் யோவானும் 13ஆம் வசனத்திலே பேதுரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். பேதுரும் யோவானும் பேசுகிற காரியங்கள் அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், கல்லாதவர்கள், பேதமை உள்ளவர்கள். ஆனால் அவர்கள் பேசுகிற தைரியத்தை பார்த்து இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று இந்த இடத்துல அறிந்து கொண்டார்களாம். சாட்சி இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை தைரியமாய் பிரசங்கிக்கும் பொழுது மற்றவர்கள் கேட்ட யாவரும் ஆச்சரியப்பட்டு, இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாச்சே, இவர்கள் பேதமை உள்ளவர்களாச்சே, இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது இந்த ஞானம் என்று ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது இவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவோடு இருக்கிறவர்கள், இயேசுவோடு வாழ்ந்தவர்கள், இயேசு கூட நம் அனுதினமும் வாழ்க்கையை நாம் வாழும்போது நம்ம பேதமை உள்ளவர்களாய் இருக்க மாட்டோம்.
வீணராய் இருக்க மாட்டோம், கனியற்றவர்களாய் இருக்க மாட்டோம். நாம் எப்படி இருப்போம் என்றால், இவர்களைப் போல தைரியமாய் பிரசங்கிக்கிறவர்களாய், தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் மாறிவிடுவோம். ஏனென்றால் இந்த உலகத்தின் காரியம். அதுக்கப்புறம் நாம் பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் பிரசங்கிக்க கூடாது என்று அவர்களை கண்டித்த பொழுதிலும் அவர்கள் சொன்னவ காரியங்கள் 20ஆம் வசனத்திலே, அப்போஸ்தலர் 4:20 வசனத்துல சொன்ன, நாங்கள் கேட்டவைகளும் கண்டவைகளையும் கேட்டவைகளும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளும் பேசாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நாமளும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் ஆண்டவருடைய அன்பை ருசித்தவர்கள் என்று நாம் மற்றவர்களுக்கு எப்படி காட்ட வேண்டும்? கனி கொடுக்கிறவர்களாய் நாம் காட்ட வேண்டும். இவர்கள் காட்டினார்கள். பேதுரு அவர்கள் சொல்லுகிற எழுதியிருக்கிற வசனத்தை, இவையெல்லாம் நீங்கள் விசுவாசத்தோடு இவையெல்லாம் நீங்கள் பெருகும் பொழுது ஒரு பொழுதும் வீணராய் இருக்க மாட்டீர்கள், கனியற்றவர்களாய் இருக்க மாட்டீர்கள். இவையெல்லாம் உங்களிடத்துல இருந்து பெருகும் பொழுது நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள் என்று பேதுரு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பேதுரு அவர்கள் இப்படித்தான் என்ன சொல்றாங்க, மற்றவர்கள் சாட்சி சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவோட இவர்கள் இருந்தவர்கள் என்று சாட்சி கொடுக்கிற காரியத்தை நம்ம இடத்துல பார்க்கிறோம். நாம் நமக்கு நாமே பக்தி உள்ளவர்களா இல்லாதபடி மற்றவர்களிடத்துல இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாம் கனிகள் மூலமாய் காட்டும் பொழுது அவர்கள் நம்மை பார்த்து இவர்கள் இயேசுவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இயேசுவோடு அனுதினமும் வேதத்தை வாசிக்கிறவர்கள், அவர்களுடைய வார்த்தைகளை பின்பற்றவர்கள் என்று நம்மளை குறித்து மற்றவர்கள் சாட்சி கொடுக்கிற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். எந்த விதத்தில் நாம் பொறுமையை இழந்துவிடக்கூடாது. பொறுமையோடு நாம் இருக்கும் பொழுது பொறுமை நம் வாழ்க்கையில மிக மிக முக்கியம் என்பதை நாம் இந்த வேலையில பார்க்கிறோம். இச்சை அடக்கம் அதை விட முக்கியமானது. பல காரியம் எல்லாமே ஒவ்வொரு காரியம் ஆவியின் கனிகள் நம் வாழ்க்கையில இருக்க வேண்டும். அது ஆவியின் கனிகள் நிறைந்த வாழ்க்கைகள் தான். இதுதான் கனிகள். இவை சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் கனி 9 நம் வாழ்க்கையில இருக்க வேண்டும். அதோடு கூட இவையிலிருந்து நாம் பெருகும் பொழுது எந்த விதத்திலும் ஆண்டவருடைய நாமத்தை நாம் ஒரு பொழுது தூஷிக்க மாட்டோம், இடறி விழமாட்டோம் என்று 10ஆம் வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, ஆகியால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகள் செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் நம் வாழ்க்கையில வைத்து கொண்டு நாம் கனி கொடுக்கிறவர்களாய் மாறும் பொழுதும் நாம் இவையெல்லாம் நம் வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு ஒரு காலும் நாம் எந்த ஒரு சூழ்நிலும் இடறி விழமாட்டோம். நாம் இடறி விழுகிறவர்களாய் இல்லாதபடி ஆண்டவருக்குடைய நிலை நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் இவை ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையில 5 முதல் 10 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் விசுவாசிகளாகிய உங்களையும் என்னையும் விசுவாசிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் இவையெல்லாம் நம் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு பொழுதும் நாம் விசுவாசத்துல விழுந்து போகுமாங்க. பலவிதமான அந்த உலகத்தில், இந்த பொல்லாத உலகத்துல நாம் எந்த ஒரு காரியமும் நம்மை நெருங்கியும் நம் அந்த காரியத்தில் நாம் விழுந்து போவதில்லை என்பது இந்த வசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசிகளாகிய நாம் குருடராய் வாழ்ந்து கொண்டு இருந்தோமா, கனி கொடுக்கிறவர்களாய் வாழ்ந்தோமா என்பதை இந்த வசனத்தை நாம் தியானித்து பார்க்கிற வேளையிலே நம்மை நாமே பரிசோதித்து குருடராய் இருந்தவர்கள், குருடராய் வாழ்ந்தவர்கள் இனி குருடராய் இல்லாதபடி கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவதற்கு இது நமக்கு ஒரு அருமையான வேத வார்த்தைகள். ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த வார்த்தைகள் நிமித்தமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது என் தேவன் ஆண்டவர் மகிமைப்படுவாராக. அந்த மாத்திரமல்ல, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் நாம் குருடராய் வாழ்ந்து கொண்டிருந்தோமா, கனி கொடுக்கிறவர்களாய் வாழ்ந்தோமா என்று பார்த்து இனி நம் வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை கனி கொடுக்கிறவர்கள் வாழ்க்கையாய் நாம் வாழ வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பசியாய் இருக்கும் பொழுது அத்தி மரத்தை பார்த்து இதேகால ஒன்றும் நமக்கு கிடைக்காதா, கனி இருக்காதா என்று பார்த்தார். அதுபோல நாமும் கூட நாம் அவரை ஏமாற்றுபவர்களாய் இல்லாதபடி கனி கொடுக்கிறவர்களாய் மாறத்தக்கதான என் தேவன் ஆண்டவர் மகிமைப்படுவாராக. நாம் கனி கொடுக்கிறவர்களாய் மாறும் பொழுது ஆண்டவர் தாம் இதில் மகிமைப்பட்டு நம்மை உயர்த்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் கனி கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்பதே ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.